இந்த வீடியோ பதிவு தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாமிரபரணி ஆறு, அதுக்கப்புறம் நம்ம கோவிலை சுற்றியும் நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
பார்த்திங்கன்னா இந்த இடம் இந்த இடம் வந்து முன்னாடி ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த இடத்துல தண்ணீர் இருக்காது, ஃபுல்லாக மணல் மட்டும் தான் இருக்கும். அமாவாசை டைமில் வந்து நிறைய பேர் வருவாங்க. அப்படி வந்தாங்கன்னா இங்கே தங்குற அளவுக்கு நல்ல நிறைய இடம் இருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய அளவில் வந்து மழை வந்துச்சு. மழை வந்த உடனே தண்ணி எல்லாம் வந்து இந்த சைடில் வந்து ஃபுல்லாக ஏறி அங்கங்கே தேங்கி நின்றுச்சு. அது வந்து ஒரு ஊற்றாக மாறிடுச்சு. ஏன்னா தண்ணி எப்பவும் வற்றாது. ஆறு நிலத்தடி நீர் வந்து மேலே இருக்கும், அதனால் வற்றாது. பாருங்கள், இதில் என்ன ஒன்றுன்னா ஆடு வந்து ஆறு வந்து அங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ஆடுகள்லாம் வந்து அங்கே போய் தண்ணி குடிக்காது. இது வந்து மேய்ஞ்சிட்டு இங்கே தண்ணி குடிக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. நல்லா ஓரளவுக்கு குளு குளு குளுன்னு இருக்குது. எவ்வளோ தான் வெயில் அடித்தாலும் கொஞ்சம் வெயில் தெரியாது தண்ணி இருக்கிறனால. இந்த இடம், அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த இடம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு பத்து இருபது வருஷமாகவே இருபது வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். இருபது வருஷமாக கிடையாது, இருபது இருபது வருஷத்துக்கு மேலே வந்துட்டுருக்கேன். அப்போ வந்து இது வந்து வெறும் மணல் பரப்பாக தான் இருக்கும். எல்லோரும் தோண்டி ஒரு அடி ரெண்டு அடி தோண்டி தண்ணி எடுப்பாங்க. இப்போ மழை பெஞ்சதுனால தண்ணி வந்து அப்படி தேங்கிருச்சு. இதில் வந்து மீன்கள்லாம் நிறையா நம்ம அதில் பார்க்க முடியும். இங்கே ஆடுகள்லாம் நம்ம ஊரில் மாதிரி அந்த நாட்டு ஆடு கம்மி தான், பூரா செம்பரி ஆடு தான், ஃபுல்லாக செம்மறி ஆடு தான். நான் வரும்போது எல்லாமே இந்த ஆடு இங்கே தான் மேய்ஞ்சிட்ருக்கும். இந்த கோயிலில் வந்து என்னென்னா வ வந்து இதில் வந்து ஆற்றுல குளித்தா அவ்வளோ ஒரு சுகமாக இருக்கும். இந்த டைமில் இது மதிய டைம், இப்போ வந்து குளித்தோன்னா அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். நான் போய் ஏன் ஆற்றை வீடியோ எடுக்க மாட்டேங்காங்கன்னா, ஆற்றுல போய் ஏன் வீடியோ எடுக்க மாட்டேறேன் அப்படின்னா எல்லாம் குளிச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறனால வீடியோ எடுக்கலை. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி பார்ப்போம் ஆள் இல்லாத நேரத்தில். ஏன்னா இன்ன வரைக்கும் நான் ஆற்றை வீடியோ எடுக்க முடியல, எடுத்ததில்லை. ஆற்றை போய் ஆற்றம் கரையை தான் எடுத்துகிட்ருக்கேன். தண்ணி எந்த அளவுக்கு ஓடுது அப்படிங்கிறதையும் நம்ம போய் வீடியோ எடுக்கலாம் வாங்க. பாருங்கள், ஒரு ஆடு, எல்லா ஆடும் அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த ஆடு மட்டும் பாவம் ஏதோ நோயில் முடியல போல் இருக்குது, இங்கே படுத்துருச்சு, பாவம் தான்.
இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணி ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறனால இப்போ சீசனே மாறி இருக்கும். கூடிய சீக்கிரம் மறுபடியும் நம்ம வந்து ஏரல் நோக்கி போவோம், பார்க்கலாம். நண்பர்களே, வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது.
நான் வந்து வந்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம ஆற்றங்கரையில் வந்து வீடியோ பதிவு பண்ணேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தால் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. ஏன்னா அமாவாசை நாட்கள்லாம் அதிகமாக கூட்டம் இருக்கும். அப் அப்படி இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளி, செவ்வாய் ஓரளவுக்கு கூட்டங்கள் வரும். நான் வந்திருக்க டைமில் பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து ரொம்பவும் கம்மியாக இருந்ததுனால உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா தோதாக இருந்துச்சு. ஏன்னா இந்த டைம் மட்டும் தாங்க அந்த மதியம் வந்து வந்திருக்கேன். மற்ற டைம்லாம் நான் நைட்டில் அமாவாசைக்கு வருவேன். இதில் வந்து என்னென்னா ஒரு முக்கியமான ஒரு பதிவு, நாகலிங்க மரம் வந்து ஒரு நாலஞ்சு மரம் அங்கே நிற்கிது. எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு மரம் பார்த்தேன். அதில் ஒரு மரம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் காய் காய்க்குமா அப்படிங்கிறது எனக்கு இப்போ தாங்க தெரிஞ்சுது. அந்த காய் பார்த்திங்கன்னா இந்த ஒரு நம்ம சாப்பிடுவோம் அந்த பழம், ஜூஸ்லாம் போட்டு கொடுப்பாங்களா அந்த கிரீனி பழம் அந்த மாதிரி இருக்குது. பெரிய பெரிய பழமாக காய்ச்சி அந்த காயாக காய்ச்சி தொங்குதுங்க. இது அதோட காய். ஆனால் ஒரு பக்கம் பூக்குது. இது வந்து நாகலிங்க பூ. பார்க்குறக்கே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. நீங்களும் ஏரல் வந்தீங்கன்னா அந்த மாதிரி சுற்றி பாருங்கள். உள்ளே வந்து ஒரு அழகான நிறைய மரங்கள், அற்புதமாக அமைதியாக இருக்கும். மற்ற டைம்லாம் வந்து அமாவாசை டயத்தில் கூட்டம் இருக்கும். மற்ற டைம் வந்து அப்படியே அமைதியாக இருக்கும். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.